இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். 1 தீமோத்தேயு 2:6. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷராகிய கிறிஸ்து இயேசு அவரே. இன்னைக்கு அநேக கவலையை குறித்து, வேதனையை குறித்து, நான் ஒரு தனிமையா இருக்கிறேன், நான் ஒரு தனி மரம், எல்லாரும் இருந்தோம், நான் ஒரு கவலையோடு தனிமையா இருக்கிறேன், என்னை யாரும் பார்க்கறது கிடையாது, யாரும் என்னை விசாரிக்கிறது கிடையாது, மனைவி கிட்ட எனக்கு நிம்மதி இல்லை, கணவன் கிட்ட எனக்கு நிம்மதி இல்லை, பெற்றெடுத்த பிள்ளைங்கிட்ட நிம்மதி இல்லை, பிள்ளைகளுக்கு தகப்பன் தாயிடத்துல நிம்மதி இல்லை, உறவு கிட்ட நிம்மதி இல்லை, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்களே, இனி என்னை பார்க்க யார் இருக்கிறாங்க, நான் மரித்து போயிடலாமா, இல்லை எங்காவது போயிடலாமா என்று கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் அன்று மாம்சத்துல வந்து நம்மளை மீட்டு கொடுத்த தேவன் இன்றும் ஆண்டவர் உங்களை மீட்க இயேசு வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்கம்மா. எல்லாரும் கைவிட்டு போகட்டும், எல்லாரும் உங்களை விட்டு போகட்டும், எதை குறித்தும் நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் விசுவாசிங்க. இசப்பா, இனியும் நான் உங்களை விசுவாசிப்பப்பா, என்ன நடந்தாலும் நான் விசுவாசிப்பேன், நான் தனிமை இல்லை, என் கூட நீங்க இருக்கிறீங்க இசப்பா என்று சொல்லி விசுவாசத்தோடு நீங்க கேட்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்திற்கு, உங்களுடைய கண்ணீருக்கு, உங்களுடைய போராட்டத்திற்கு ஏசப்பா நிச்சயமா உங்களுக்கு விடுதலை கொடுப்பாருங்க. சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷமா ஏசப்பாவை விசுவாசிங்க. என் தேவன் என்னை பாதுகாப்பார், என் தேவன் என்னை நடத்துவார், என் தேவன் எனக்கு சமாதானம் கொடுப்பார், என் தேவன் என்னை நடத்துவார், என் தேவன் என் கூடவே இருக்கிறார் என்று சொல்லி ஏசப்பா கிட்ட நீங்க விசுவாசத்தோட சொல்லும் பொழுது ஏசப்பா நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்திற்கும் உங்களுடைய கண்ணீருக்கும் உங்களுடைய வேண்டுதலுக்கும் ஆண்டவர் பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்களோடு இருந்து பெரிய ஆசீர்வாதத்தோடு உங்களை சமாதானமா நடத்த ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசுவை நீங்க விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களோடு இருந்து வழிநடத்தி பலப்படுத்த ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க. நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, எங்களை மீட்பதற்காகவே ஆண்டவரே மாம்சமாய் வந்து ஆண்டவரே உம்மை ஒப்பு கொடுத்து எங்களை மீட்டு எங்களுடைய எல்லா வேதனைகளும் கவலைகளும் பாவங்களையும் நீங்கள் மன்னித்தீர் ராஜா ஆண்டவரே. இன்று ஏசப்பா அதே தேவன் பரிசுத்த ஆவியானவர் அப்பா, கலங்கிட்டு இருக்கிற யாருமே இல்லை, நான் தனிமையா இருக்கிறேன், எனக்கு ஏதோ ஒரு பயமா இருக்கிறது என்று கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய பயத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே அந்த பயம் நீங்கட்டும் ஆண்டவரே. நான் தனிமே என்று சொல்லாதபடி ஆண்டவரே ராஜா, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய உள்ளங்கையில நீங்கள் ஏய்ந்து வைத்திருக்கிறீங்க ராஜா ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் அணைத்திருக்கிறீங்க ராஜா ஆண்டவரே. அப்படியா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் கொடுத்ததற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, அநேக தேவ ஊழியர்களோடு உம்முடைய பிள்ளைகளிடத்துல நீங்க பேசிய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்துடைய வார்த்தையில பேசினதற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ராஜா.
ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய தாகத்தை அறிந்திருக்கிற தேவன் அப்பா. ஆண்டவரே, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, குடும்பம் கைவிட்டாங்க, மனைவி கைவிட்டாங்க, பிள்ளைங்க கைவிட்டாங்க, உறவு சொந்த பந்தம் யாருமே இல்லையே, நான் கலங்கிட்டு இருக்கிறேனே, என்னை பார்க்க யாருமே இல்லை என்று கதறி அழுகின்ற ஒவ்வொரு சத்தத்திற்கும் என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதே ஒரு சமாதானம் உண்டாவதாக ராஜா இயேசுவின் நாமத்தினால கட்டளையிடுகிறார் ஆண்டவரே அப்பா. இதை பார்த்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய துக்கங்கள் கண்ணீர்கள் மாறட்டும் அப்பா, துடைக்கப்படட்டும். அப்படியா நீங்கள் துக்கங்கள் கண்ணீர் துடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறப்பா. ஜெபத்தை கேட்டு பதில் தந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். விசுவாசிங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.